இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் அந்த பழைய ஒலிவ மரத்தடியில் அமர்ந்து, சூரியன் வானத்தை மென்மையாக்குவதை பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு ஆர்வமுள்ள குழந்தை அவரை அணுகி, இஸ்லாம், நீங்கள் யார்? என்று கேட்டது. இஸ்லாம் மெதுவாக புன்னகைத்து, நான் இதயத்தில் தொடங்கும் அமைதி. என் பெயர் சலாம் என்பதிலிருந்து வந்தது. அதன் பொருள் அமைதி. எல்லாவற்றையும் படைத்த ஒரே இறைவனுக்குக் கீழ்ப்படியும்படி நான் மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் என்றார். அவர் கீழே விழுந்த ஒரு இலையை எடுத்தார். இந்த இலையை கவனித்துக் கொள்வது போல, நான் கருணையையும், வார்த்தைகளில் நேர்மையையும், வாழ்க்கை கடினமாக இருக்கும்போது பொறுமையையும் கற்றுக் கொடுக்கிறேன். நான் மக்களை பிரார்த்தனை செய்யும்படியும், ஏழைகளுக்கு உதவவும், பசியை புரிந்துகொள்வதற்காக நோன்பு இருக்கவும், பூமியில் பணிவுடன் நடக்கவும் நினைவூட்டுகிறேன். அந்த குழந்தை உன்னிப்பாகக் கேட்டது. அப்படியானால் இஸ்லாம் என்பது விதிகளைப் பற்றியதா? இஸ்லாம் மெதுவாக தலையசைத்தார். இஸ்லாம் என்பது ஒரு நோக்கத்துடன் வாழ்வது, நல்லதை நேசிப்பது, மற்றவர்களை கருணையுடன் நடத்துவது ஆகியவற்றை பற்றியது. சூரியன் மறையும்போது, அந்த குழந்தை புன்னகைத்தது. இஸ்லாம் என்பது வெறும் ஒரு சொல் அல்ல, அது நம்பிக்கை, அமைதி மற்றும் கருணையால் வழிநடத்தப்படும் ஒரு வாழ்க்கை முறை என்பதை அது புரிந்துகொண்டது.